ஆன்மீக வாழ்க்கை வாழ உங்களுக்கு தூண்டுதல் ஏற்படுத்தியது எது?
நான் ஆக்சுவலா நிறைய ஆத்மாவை பற்றி அதிகமா தேடிட்டு இருந்தேன். நான் வளர வளர ஆத்மாவை பற்றிய தேடல் அதிகமாக செஞ்சுட்டு இருந்தேன். நான் ஒரு சிறு குழந்தையாக இருந்தபோது கூட, நான் காலையில எழுந்திருக்கும் போது என்கிட்டயே நான் கேட்பதுண்டு, நான் விக்கியாக இல்லைன்னா யாரா இருந்திருப்பேன்? நான் இந்த குடும்பத்துல பிறந்திருக்கலைன்னா நான் யாரா இருந்திருப்பேன்? பாருங்க, இந்த மாதிரியான கேள்விகள் எனக்குள்ள இருந்தது. நான் பிரம்மா குமாரிகளிடம் வந்த போது இந்த கேள்விகளுக்கு விடைகள் கிடைத்தன.
ஆன்மீக சுய கவனிப்பு.
ஆன்மீக சுய பராமரிப்பு அப்படின்றது எனக்கு நானே நல்ல தகுதியான நேரத்தை எடுத்துக்கொள்வது. என்னுடைய உள்ளார்ந்த சக்தி. நான் உள்ளார்ந்த சக்தி அப்படின்னு சொல்லும் பொழுது என்னுடைய உயிர் சக்தி, என் உடலுக்குள்ள இருக்கும் உயிர் சக்தி ஆத்மா. ஸோ ஆத்மாவாகிய என்னை பற்றிய கவனம் நான் செலுத்தணும் அப்படின்னா என்னுடைய மனதை நல்ல எண்ணங்களோட நிரப்பணும். இந்த நல்ல எண்ணங்கள் தான் என்னை காலையில எழுப்பும். உதாரணமாக, நான் என்னுடைய நாளை இடைவெளி விட்டு அமைதியில ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா நான் அதிக நேரம் அமைதியாக இருக்க முடியும் அப்படின்னா அது 30 நிமிடங்களாக இருக்கலாம். அதன் பின்னால் எனக்குள்ளேயே நான் ஒரு நேர்மறையான உறுதிமொழியை அந்த நேரத்துல எடுத்துக்கணும். பின்னர் அந்த நாள்ல என்னுடைய கடமைகள் அல்லது வேலைகளை நான் செஞ்சுட்டு இருக்கும் போது நான் தொடர்ந்து என்னுடைய குணங்களை ஞாபகப்படுத்தி கொள்ளலாம். அது என்னை ரொம்ப லேசாக இருக்க வைக்கும். மற்றும் அந்த நாளின் இறுதியில நான் என்னுடைய மனதை தெளிவாக வச்சிருக்கிறேனா அப்படின்றத உறுதி செஞ்சுக்க முடியும். மற்ற வேறு எந்த விதமான தேவையற்ற எண்ணங்கள் இருந்தும் விடுபட்டிருக்கலாம். மற்றும் நிச்சயமாக நன்றி உணர்வு புத்தகம், அதாவது ஒரு கிராட்டிடியூட் ஜேர்னல் வச்சுக்கலாம். இதை தான் நான் என்னுடைய ஆன்மீக சுய பராமரிப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை நான் நல்லா கடைபிடிச்சேன் அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையின் மற்ற, அதாவது என்னுடைய மனம் ஆரோக்கியம் மற்றும் உணர்ச்சிகளின் ஆரோக்கியம் கவனமாக எடுக்கப்படும்.
ஒரு மனோதத்துவ நிபுணர்ன்ற முறையில் பிரம்மா குமாரிகள் அமைப்பினுடைய எந்த விஷயத்தை நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்ல விரும்புகிறீங்க?
ஆக்சுவலாக நான் ஒரு பெண்கள் பள்ளியில ஆலோசகராக, அதாவது கவுன்சிலராக இருந்தேன். அப்போ அங்குள்ள குழந்தைகள் நான் கவனிக்க வேண்டியவர்கள் வரிசையாக இருப்பாங்க. அவங்கள கவனிக்கல அப்படின்னா எனக்கு வருத்தம் ஏற்படும். அவங்க என்னை ஒரு மூத்த சகோதரியாக தான் பார்த்தாங்க. நான் அவங்க எல்லோரையும் கவனிக்கலைன்னா எனக்கு ரொம்ப வருத்தம் ஏற்படும். ஏன்னா என்னுடைய மனதுல நான் அவங்களுக்கு அதிக நேரம் கொடுத்துருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனா நான் ராஜயோக தியானத்தை கற்றுக்கொண்ட பொழுது எப்படி மனதை உபயோகிக்கணும், எப்படி நல் எண்ணங்கள் மற்றும் தூய உணர்வுகளை அனுப்பணும் அப்படின்றத நான் கற்றுக்கிட்டேன். அதனால அவங்களோட பேச முடியலனாலும் எனக்கு ரொம்ப லேசா இருந்தது. நான் அவங்கள பத்தி கவலை கொள்ள தேவையில்லை மற்றும் நான் என்னை பாதுகாத்து கொள்ள கற்றுக்கொண்டேன். பாருங்க, இந்த ஒளி வருவது என் முன்னால், அந்த ஒளியாக இருப்பது அந்த விதத்தில் இதுவும் நான் அவங்களுக்கு உதவி செய்யும் ஒரு விதமாக எடுத்துட்டேன். அவங்க எங்க இருந்தாலும், அவங்க கிட்ட என்னால பேசவே முடியாட்டாலும், எதுவாக இருந்தாலும்
பொதுமக்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
உங்கள் வாழ்க்கையில இப்போ என்னவாக இருந்தாலும், நீங்க இன்னும் உங்கள கவனித்துக் கொள்ள நேரம் எடுத்துக்கொள்வது இன்னும் நல்லா இருக்கும். உங்களுக்கு அருகாமையில இருக்கக்கூடிய பிரம்மா குமாரிகளின் ஏதாவது ஒரு கிளை நிலையத்துக்கு செல்ல தயக்கம் கொள்ளாதீர்கள். இந்த முயற்சியை கண்டிப்பாக எடுங்கள்.
Rapid fire questions. ராஜயோக தியானத்தை எத்தனை வருடங்களாக பயிற்சி செய்கிறீர்கள்?
இப்போது 37 வருடங்கள் ஆகுது.
ஆன்மீகத்தை பற்றிய தங்களது கருத்து என்ன?
ஆன்மீகம் என்பது என்னுடைய வாழ்க்கையில நற்பண்புகளை கொண்டிருப்பது.
பிரம்மா குமாரிகளிடம் தங்களுக்கு பிடித்தது என்ன?
ஒரு வளைந்து கொடுக்கும் தன்மை. அதாவது பிரம்மா குமாரிகள் மக்களுடைய வாழ்க்கையில தனி மனிதனாகவோ இல்ல சமுதாயமாகவோ என்ன நடக்குதோ அதனை அந்த ரெலவன்ஸ் இருக்கு அந்த ஞானத்துல, அதை நம்மளால கனெக்ட் பண்ண முடியுது.
ராஜயோக தியானத்தின் தனித்துவம் என்ன?
அதாவது தனக்குள்ள நேர்மறையாக பேசிக்கொள்வது.
அமைதி சக்தி என்பது எப்படி உதவுகிறது?
அமைதி சக்தி அப்படின்றது எனக்கு நானே கவனித்து, என்னுடைய தற்போதைய சூழ்நிலையில நான் எங்க இருக்கிறேன் அப்படின்ற ஒரு தெளிவான கருத்து கொள்வதற்கு உதவுது.